ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மீகம்ங்கிறது எல்லா உயிரினங்களையும், எல்லா உயிரினங்களுடைய மனதையும் உடலையும் அவங்களோட உயிரையும் துன்புறுத்தாம நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை தான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆன்மீக குரு, ஆன்மீகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு குரு, அனுபவபூர்வமாகவும் சரி, அதை வாழ்ந்து அதை அனுபவித்து அதை ஆன்மீகத்தை பற்றி முழுமையாக, இதுக்கு மேலே இது ஆன்மீகத்தில் எதுவும் கிடையாது, இதுதான் ஆன்மீகத்தின் முழுமை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு குரு நமக்கு இருந்தால் மட்டும்தான் ஆன்மீகத்தை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதோடைய முழுமை தெரிஞ்ச ஒருத்தர் தான் நமக்கு குருவாக இருக்க முடியும். அந்த குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். அப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கார். என் வாழ்க்கையில் கிடைச்ச அந்த அற்புதமான அந்த குருவை பற்றி தான் உங்கள்கிட்ட இப்போ பேச போகிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கூட இப்போ இருக்கிற ஆன்மீகவாதிகளை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். நித்யானந்தா, சத்குரு, அல்கமி மித்ரு shiva, ஆசான்ஜி, மகாவிஷ்ணு, இது போல நிறைய இப்போ நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஆன்மீக குருக்கள், ஆன்மீக ஆசான்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது இப்போ நான் சொன்னதெல்லாம் நான் மேக்சிமம் அதிகமாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள் உள்ள ஆன்மீக ஆசான்கள் தான். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய ஆத்மபூர்வமான நன்றிகள். ஆன்மீகத்துக்குள்ள ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா அது அவங்க ஒரு புகழுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்க முடிவெடுத்துட்டு வர்றது கிடையாது. அது இறைவனால் ஈர்க்கப்படுறது. ஒருத்தருடைய கேரக்டர், அவங்களுடைய செயல், இதுகளை வச்சு இயற்கையோட சக்தி, பிரபஞ்ச சக்தி அவங்கள ஆன்மீக பாதையில ஈர்க்கும். அப்படி வந்ததுதான் ஆன்மீகவாதிகள் எல்லாருமே. இதுக்கு முன்னாடி நம்ம கூட வாழ்ந்துட்டு போன சித்தர்கள், புத்தர், ஓசோ, இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். நிறைய ஆன்மீகவாதிகள் நம்ம பூமியில வாழ்ந்துட்டு நமக்கு இறைவனை பற்றி ஒரு புரிதல் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இறைவன் உனக்குள்ளும் இருக்கிறார், பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறார் அப்படின்னா இறைவன் நமக்குள்ளேயும் இருந்தா நம்ம ஒரு தவறான செயல் செய்யும் போது அதை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும் அல்லவா? அப்படிதானே? இப்போ நம்ம ஒரு நல்ல செயல் செய்யறோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதே ஒரு தீங்க செயல், மற்ற உயிரினங்களை துன்புறுத்தக்கூடிய ஒரு செயல் செய்யும் போது அந்த இறைவன் நமக்குள்ள இருந்தால் அதை தடுத்து நிறுத்தியிருக்கணும் இல்லையா? இதே மாதிரி ஒரு சாதுவான விலங்கு எடுத்துக்கலாம், மான் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு காட்டுல மான் இருக்கு, அதே காட்டுல தான் ஒரு புலியும் சிங்கமும் இருக்கு. இந்த சாதுவான விலங்கை அந்த சிங்கம் புலி துன்புறுத்தி கொன்னு அது பசிக்கு உணவா எடுத்துக்கிறது. இப்போ இறைவன் எல்லா உயிரினங்களுக்குள்ளும் இருந்தார் என்றால், அப்படி இருக்கிறார் அப்படின்னா நம்ம மானுக்குள்ளேயும் இருக்கணும், விலங்குக்குள்ளேயும் புலி சிங்கத்துக்குள்ளேயும் இருக்கணும். அப்படி இருந்தா இந்த மாதிரி நிகழ்வு எப்படி நடக்கும்? ஒரு உயிரை கொல்லக்கூடிய அந்த தன்மை இருக்காது இல்லையா?
அப்போ இறைவன் இருக்கும்போது அது எப்படி நடக்குது? இது எனக்கு ஒரு 4-5 வருஷமா இந்த மாதிரி ஒரு கேள்வி என் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. நான் ஒரு பெரிய சிவன் பக்தன். சிவன் இல்லைன்னா நான் இல்லை, சிவன் தான் எனக்கு எல்லாமே. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் 2017-18 சிவனோட அவ்வளோ பக்தனா இருந்தேன். சிவன் என்று சொன்னாலே போதும் எனக்கு சாப்பாடு வேண்டாம், தண்ணி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். அந்த அளவுக்கு சிவனோட ஒரு அட்டாச்மெண்டா இருந்தேன். அந்த சமயத்துல நான் இருந்தேன்னா சிவன் உனக்கு ஏதாவது கொடுத்தாரு அப்படின்னா நான் நினைச்சதெல்லாம், நான் நினைக்கிறதுக்கு முன்னாடியேலாம் சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். 2010 என் கூட ஒரு பையன் வேலை செஞ்சான். 2010லேருந்து 2011 ஒரு வருஷம் வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷம், 2-3 வருஷம் கான்டாக்ட் பேசிக்கிறோம். அதுக்கப்புறம் கான்டாக்டே இல்லை. ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 5 வருஷம் கான்டாக்டே கிடையாது. அந்த டைம்ல நான் ஒரு மொபைலில் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். அப்போது சிவனோட கோயில், அந்த ஊர் பேர் மங்களூர், கேரளா கர்நாடகாவில் மங்களூர் பக்கத்தில் மருடேஸ்வரர்னு ஒரு கோயில். அந்த வீடியோ பார்க்குறேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது சிவன். அப்போ நான் சிவன் கூட ரொம்ப பக்தன் ஆயிடுச்சா. அப்போ சிவன் உள்ள வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்படி பட்டு தூங்கியாச்சு. மறுநாள் எனக்கு ஒரு ஃபோன் வருது. எனக்கு 5 வருஷமாக கான்டாக்ட் இல்லாத அந்த பையன் ஃபோன் பண்ணுறான். அவன் இருக்கிற இடம் மங்களூர் பக்கத்தில். ஃபோன் பண்ணி, ஊருக்கு வரீங்களா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பார்த்து, ஊருக்கு வாங்க, நம்ம இங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு எங்கள் வீடெல்லாம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிடுறான். அப்போ எனக்கு பிஸியாக இருக்குது, நான் வேலையாக இருக்கேன், நான் வரல அப்படின்னேன். அப்பவும் ஒரு வார்த்தை சொல்கிறான், பக்கத்துலேயே மருடேஸ்வரர் கோயில் இருக்குது, சிவன் கோயில், பெரிய கோயில், நல்லா இருக்கும், வாங்க போயிட்டு வரலாம், நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த அந்த டைம் எப்படி இருக்குன்னு ஃபீல் ஆகும். அப்படியே சிவன் நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரா, நம்ம கூட இருந்து பார்த்துட்டு இருக்காரா, எப்படி இந்த நிகழ்வு நடந்தது? நான் நேற்று நினைச்சேன், அந்த பையனுக்கும் எனக்கும் கான்டாக்டே கிடையாது. 5 வருஷத்துக்கு அப்புறம் அவன் ஃபோன் பண்றான், கரெக்டாக அந்த கோயிலுக்கு வான்னு கூப்பிடுறான். நான் அதுக்கப்புறம் எதுவுமே யோசிக்கல, உடனே வாரேன்னு சொல்லிட்டு 2 நாள்லயே கிளம்பி போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் சிவன் கோயிலுக்கு போயாச்சு. பூஜை எல்லாம் ஆயிரம் நூற்றுக்கணக்கான பேர் கோயிலுக்கு வந்து அதுக்கு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் இருக்கும் அந்த கோயில், மருடேஸ்வரர் கோயில். நிறைய பேர் சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. உடனே எனக்கு சிவனை பக்கத்துக்கு போயாச்சு. உடனே அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டோக்கன் வாங்கிட்டோம். வாங்கிட்டா கொண்டு போய் சிவலிங்கத்துக்குள்ள எங்கள் கையினால அபிஷேகம் பண்றதுக்கு கொடுக்காங்க. அந்த தருணத்துல எனக்கு போதும், வாழ்ந்த வாழ்க்கையே போதும், சிவன் நம்மளை கூப்பிட்டு அவருக்கு நம்ம கையினால ஒரு அபிஷேகம் பண்ற அளவுக்கு நடந்திருக்குன்னா அந்த சிவனோட சக்தி நம்மளை புரிஞ்சிக்காம எப்படி நடக்கும்? அந்த அளவுக்கு சிவன் மேல எனக்கு பற்று இருந்தது. ஆனா இந்த கேள்வி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா, ஒரு விலங்கு, ஒரு மானை வந்து ஒரு விலங்கு சிங்கம் புலி கொல்லுது. அந்த கொல்லும் போது அதோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், அந்த மானோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், அது எவ்வளவு துன்பப்பட்டிருக்கும், இந்த இறைவன் உள்ள இருந்தா இந்த துன்பம் எப்படி நடந்திருக்கும்? இதே கேள்வி நான் சிவன்கிட்ட கேட்டேன். டெய்லி தியானம் பண்ணுவேன் அந்த டைம்ல. அப்போ நான் கேட்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு 2-3 வருஷம் பதிலே கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் எப்போ இதுக்கு முழுமையான விடை தெரியுதோ அப்போதான் முழுமையா ஒன்றை வணங்க முடியும், அது வரைக்கும் இருக்க மாட்டேன்னு நான் ஒரு சுச்சுவேஷன்ல அப்படியே சிவன் கும்பிட்றதெல்லாம் கம்மி பண்ணிட்டேன். அப்புறம் 2-3 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அதுக்குள்ள புரிதல் அது எப்படிங்கிறது எனக்கு இப்போ உங்கள்கிட்ட ஆன்மீக குருன்னு ஒருத்தர் சொல்ல போறேன் இல்லையா, அந்த குரு மூலியமா எனக்கு தெரிஞ்சது. அந்த குரு யாருங்கிறத பார்க்கலாம். இப்போ வீடியோ லென்த்தாக போயிருக்கும், அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இது மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி புரிதல் இருந்திருக்கலாம், அந்த மாதிரி கேள்விகள் இருந்திருக்கலாம். இது எல்லாத்துக்குமே முடிவு ஒருத்தர்கிட்ட இருக்கு. அவரை தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஆன்மீக குருவா. நன்றி.